நாம் நினைத்த காரியங்கள் அப்படியே நடப்பதற்கு mahaperiyava அவர்கள் அவருடைய மனத்திற்கு வருகின்ற பக்தரிடம் அடிக்கடி சங்கடகர சதுர்த்தி நாள நீ எப்பொழுதுமே தவற விடாத, நீ நினைத்த காரியம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஓ நினைத்த காரியங்கள் அதை வந்து வெற்றி பெறணும், ஏதாவது ஒரு தொழிலை தொடங்க போற, வாகனங்கள் வாங்க போற, வீடு வாங்குறதோ விற்கிறது, நிலத்தை வாங்குறது விற்கிறது போன்ற எது செய்வதற்கு முன்பாகவும் நீ விநாயகர் கோவிலுக்கு இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் பண்ணிட்டு அதற்கப்புறமா உன்னுடைய வேண்டுதல்களையும் நீ நினைத்த காரியமும் அப்படியே நடந்து நீ செய்ய போகிற அந்த ஒரு வேலையும் உனக்கு சிறப்பாக இருக்கும் என்று mahaperiyava அவர்கள் அடிக்கடி அவங்க பக்தர்களிடம் கூறிக்கொண்டிருப்பாராம். அப்படிப்பட்ட அந்த வழிபாட்டை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போயிரும். உங்களுக்கும் நினைத்த காரியங்களும், அதாவது எந்த ஒரு காரியத்தை நீங்க தொடங்குறதுக்கு முன்பாகவும் இந்த ஒரு செயலை நீங்க பண்ணிடணுமா, இதனால அதிக அளவுக்கு உங்களுக்கு அந்த காரியமானது வெற்றியை தேடி கொடுக்குமாம். அதுவும் நாம முதன்மை கடவுளை நினைத்து விநாயகரை நினைத்து அந்த காரியத்தை நம்ம பண்றதுனால அதிகப்படியான நன்மைகளும் எந்த ஒரு தீய செயல்களும் அந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நடக்காம இருக்குமா. அவ்வளவு சக்தி விநாயகருக்கு இருக்கின்றது. அதுவும் விநாயகரை நம்ம சங்கடகர சதுர்த்தி நாள்ல வழிபடுவதன் மூலம் கோடிக்கணக்கான புண்ணியமானது நம்மளை தேடி வருமாம். எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்விலும் வெற்றி மேல் வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் விநாயகருக்கு இந்த வழிபாட்டை செய்யணும். அதாவது விநாயகருக்கு மிகவும் பிடித்த பொருட்களாக இலைகளாக விளங்கக்கூடிய அருகம்புல் இருக்கிறது அல்லவா, அருகம்புல்லை ஒரு மாலை போலோ அல்லது அருகம்புல்லை அந்த புல்லை சிறிதளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனுடன் எருக்கு இலைகள் கிராமப்புறங்களிலும் கடைகளிலும் இந்த எருக்கு இலைகளானது கிடைக்கும். அருகம்புல், எருக்கு இலைகள், மூன்றாவதாக வன்னி இலைகள், நான்காவதாக மல்லிகை, ஐந்தாவதாக செவ்வரளி. இது அனைத்தையும் சிறிதளவுக்கு நீங்கள் எடுத்து அதை மாலை போல் பின்ன முடிந்தால் அதனை மாலை போல் செய்து கொள்ளுங்கள். செய்து விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதனை விநாயகருடைய கழுத்தில் போட்டு அங்கு வழிபாடு செய்யும் பொழுது, அபிஷேகம் செய்யும் பொழுது அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நடக்கும். இதை மட்டும் எப்படியாவது விநாயகர் கோவிலில் சேர்த்து விடுங்கள். இதனுடன் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது விநாயகருக்கான உரிய பொருட்களான கொலக்கட்டையையும் அதனுடன் மோதகம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு பொருளையும் நீங்கள் பிரதா பிரசாதமாக அங்கு கொண்டு சென்று விநாயகருக்கு படைத்து விடுங்கள். இதை மட்டும் நீங்கள் படைத்து உங்களுடைய வேண்டுதல்களை விநாயகரிடம் வையுங்கள். கட்டாயம் நீங்கள் வேண்டியது அப்படியே உங்களுக்கு நிறைவேறி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு பொருளில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.